இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்பொழுது எட்டாம் வகுப்பு தமிழ் உரைநடை உலகத்தில் தமிழர் மருத்துவம் நேர்காணல் பார்க்க இருக்கின்றோம். அன்பு மாணவ செல்வங்களே, தமிழர் மருத்துவம் என்பது என்ன தெரியுமா உங்களுக்கு? தமிழர்களால் பின்பற்றப்பட்டு வந்த மருத்துவ முறைகளை குறிக்கும். இதில் முக்கியமாக சித்த மருத்துவம், நாட்டுப்புற மருத்துவம் மற்றும் வீட்டு வைத்தியம் ஆகியவையும் அடங்கும். இந்த மருத்துவ முறைகள் தமிழர் வாழ்வியல் மற்றும் இயற்கையோடு இணைந்து நோய்களை தடுப்பதற்கும் குணப்படுத்துவதற்கும் உடல் நலத்தை பேணுவதற்கும் பயன்படுகின்றன. இந்த தமிழர் மருத்துவமானது தனி மனிதனின் உடல் நலத்தை மட்டும் அல்லாமல் சமூகத்தின் ஒட்டுமொத்த நலனையும் கருத்தில் கொள்கிறது. தமிழர் மருத்துவமானது தமிழர்களின் கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய பகுதி. இது பல நூற்றாண்டுகளாக தமிழர்களின் உடல் நலம் மற்றும் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்து வருகிறது. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்கிறார் நம் திருவள்ளுவர். நாம் உண்ணும் உணவுதான் அருமருந்து என அறிந்தவர்கள்தான் நம் தமிழ் மக்கள். அவர்கள் தமக்கென மரபு சார்ந்த மருத்துவ முறைகளை உருவாக்கி பின்பற்றி வந்தார்கள். அத்தகைய தமிழர் மருத்துவ முறைகள் பற்றிய செய்திகளை சித்த மருத்துவர் கு. சிவராமன் அவர்களிடம் உரையாடி நாம் அறிந்து கொள்வோமா? வாருங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட பாடப்பகுதி நேர்காணல் வடிவில் அமைந்துள்ளது. நேர்காணல் என்பது என்ன உங்களுக்கு தெரியுமா? நேர்காணல் என்பது ஒருவரிடம் கேள்விகளை கேட்டு அவர்களின் பதில்களை பெறும் ஒரு உரையாடல்தான் நேர்காணல். இந்த நேர்காணல் பொதுவாக வேலைவாய்ப்பு அல்லது தகவல் பெறுவதற்காக நடத்தப்படுகிறது. ஒரு நேர்காணல் நடக்கிறது என்றால் நேர்காணலில் நேர்காணல் செய்பவர் கேள்விகளை கேட்பார்கள் மற்றும் நேர்காணலுக்கு உட்படுத்தப்படுவார்கள் இல்லையா, அவங்க பதிலளிக்கிறாங்க. இப்பொழுது நேர்காணல் செய்ய இருப்பவர்கள் நம் மாணவ செல்வங்கள்.
நேர்காணலுக்கு உட்படுபவர் மருத்துவர் கு. சிவராமன் அவர்கள். நம் மாணவ செல்வங்கள் மருத்துவர் கு. சிவராமன் அவர்களை சந்திக்கின்றனர். வணக்கம். வாருங்கள் குழந்தைகளே.
எங்கள் பள்ளி ஆண்டு மலரில் தமிழர் மருத்துவம் பற்றிய கட்டுரை ஒன்றை வெளியிட விரும்புகிறோம். அதற்காக தங்களை நேர்காணல் செய்ய வந்துள்ளோம்.
நல்ல முயற்சி. எனக்கு தெரிந்த விவரங்களை கூறுகிறேன், கேளுங்கள்.
மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள் ஐயா?
தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்தபோது இயற்கையாக வளர்ந்த தாவரங்களை கொண்டும் அவனுக்கு அருகில் கிடைத்த பொருள்களை கொண்டும் நோயை தீர்க்க முயன்றிருப்பான். தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி முதலியவற்றை மருந்தாக பயன்படுத்தியிருப்பான். இவ்வாறு மனிதர்களுக்கும் மருத்துவத்திற்குமான தொடர்பு தொடங்கியிருக்கும்.
அப்படியானால் பழந்தமிழர்களும் மருத்துவத்தை அறிந்திருப்பார்கள் அல்லவா?
ஆமாம், பழந்தமிழர்கள் மருத்துவத்தை அறிந்தது மட்டுமன்றி மருத்துவத்தில் சிறந்தும் விளங்கினார்கள் என்பதற்கான குறிப்புகள் பழந்தமிழ் இலக்கியங்களில் கிடைக்கின்றன. மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம் போன்றவற்றையும் உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் யோகம் முதலிய கலைகளையும் அறிந்திருந்தார்கள்.
சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் என்றெல்லாம் மருத்துவ முறைகள் பல உள்ளன. இவையெல்லாம் ஒன்றா, வெவ்வேறா?
இவற்றுக்கெல்லாம் அடிப்படை ஒன்றுதான். தமிழரது நிலம் நிறைந்த பண்பாடுகளையும் தத்துவங்களையும் கொண்டது. நோய்கள் எல்லாம் பேய் பிசாசுகளால் வருகின்றன, பாவ புண்ணியத்தால் வருகின்றன என்று உலகத்தின் பல பகுதிகளில் சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில் தமிழர் உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கினர். நோயை இயற்கையில் கிடைக்கும் பொருள்கள், அப்பொருள்களின் தன்மை, சுவை இவற்றை கொண்டே குணப்படுத்த முடியும் என்ற உண்மையை மிக தெளிவாக விளக்கினர். தமிழர் மருத்துவம் பண்பாட்டு கூறாக ஆகும்போது நாட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், மரபு சார்ந்த சித்த வைத்தியம், உணவு சார்ந்த மருத்துவம் என பல வகைகளாக ஆகிவிட்டது. இறுதியில் சிற்றூர் சார்ந்த மருத்துவமாக சுருங்கிவிட்டது.
பின்தங்கி இருந்த தமிழர் மருத்துவம் தற்போது மீண்டும் மறுமலர்ச்சி அடைந்து வருவதாகத் தோன்றுகிறதே.
ஆமாம், பல ஆண்டுகளுக்கு பின்னால்தான் மரபு சார்ந்த மருத்துவம் மிகப்பெரிய அனுபவத்தின் நீட்சி என்பதும் மிகப்பெரிய பட்டறிவின் ஒரு பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பு என்பதும் புரியத் தொடங்கின. குறிப்பாக சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்று, மாரடைப்பு முதலிய நோய்கள் பெருகிய நிலையில் இதன் பயனை சொல்லலாம். இவற்றை தீர்க்க வெறும் இரசாயன மருந்துகள் போதாது. கூடவே உணவு, வாழ்வியல், உடற்பயிற்சி, யோகம் இவையும் கூட்டாக மேற்கொள்ளப்பட வேண்டும். தொடர் சிகிச்சைக்கு பிறகு பக்க விளைவுகள் இல்லா மருந்துகளின் தேவை அவசியமாயிற்று. அதன் பிறகுதான் எல்லா நாடுகளிலும் இருக்கும் மரபு சார்ந்த மருத்துவ முறைகளின் மீது நவீன அறிவியல் பார்வை படத் தொடங்கியது. இன்றைக்கு பெருவாரியாக மரபு சார்ந்த மருத்துவம் மீண்டெழுந்து வந்து கொண்டிருக்கிறது. தெரியுமா உங்களுக்கு?
சித்த மருத்துவத்தில் தாவரங்களில் இருந்து மட்டும் மருந்து தயாரிக்கப்படுகிறதா?
வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே என்றனர் சித்தர்கள். வேர், தழை ஆகியவற்றால் குணமடையாத சில நாட்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டும் அல்லாமல் உலோகங்களையும் பாஷாணங்களையும் சித்த மருந்துகளாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த காலத்தில் எப்படி மூலிகைகளை மருந்தாக பார்த்தார்களோ அப்படியே தாது பொருட்களையும் உலோகங்களையும் பார்த்தார்கள். அவற்றை மருந்துகளாக மாற்றும் வல்லமை சித்த மருத்துவத்தில் இருந்திருக்கிறது.
மருத்துவத்தில் பக்க விளைவுகள் பற்றி கூறுங்கள் ஐயா.
ஒரு மருந்தை உட்கொண்டால் அதற்கு விளைவும் இருக்கும் இல்லையா? பக்க விளைவும் இருக்கும். ஆனால் தமிழர் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் என்பது இல்லவே இல்லை. அதற்கு காரணம் மருந்து என்பது உணவின் நீட்சியாக இருக்கிறது. ஒரு கவளம் சோற்றை உடல் எப்படி எடுத்துக்கொள்கிறதோ அப்படியேதான் சித்த மருத்துவத்தின் இலேகியத்தையும் சூரணத்தையும் உடல் எடுத்துக்கொள்ளும். அதனால் உணவு எப்படி பக்க விளைவுகளை தருவதில்லையோ அதே போல சித்த மருந்துகளும் பக்க விளைவுகளை ஏற்படுத்துவது இல்லை.
தமிழர் மருத்துவத்தின் சிறப்பு என்று எதை சொல்லுவீர்கள் ஐயா?
தனித்துவமான பார்வை இதன் முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு சூழலுக்கு இசைந்த மருத்துவம் என்பது. இந்த மருத்துவத்தின் பயன்பாடோ மூலக்கூறுகளோ மருந்துகளோ சுற்றுச்சூழலை சிதைக்காது. மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால் நோய்க்கான சிகிச்சை மட்டும் சொல்லாமல் நோய் மீண்டும் வராமல் இருப்பதற்கான வாழ்வியலையும் இது சொல்கிறது. அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற திருக்குறளின்படி நோயை மட்டுமன்றி அதன் காரணிகளையும் கண்டறிந்து ஒருவரை நோயில்லாத மனிதராக்க முயல்கிறது.
இன்றைக்கு நோய்கள் பெருகி இருக்க காரணம் என்ன ஐயா?
மனிதனின் இயற்கையை விட்டு விலகி வந்ததுதான் முதன்மை காரணம். மாறிப்போன உணவு பழக்கம், மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம் இவை மூன்றும் குறிப்பிடத்தக்க காரணங்கள். தனது உணவுக்காக வேறு எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நிலத்தை உரங்களாலும் பூச்சிக்கொல்லிகளாலும் நச்சுப்படுத்தும் உற்பத்தி எண்ணம் ஒரு காரணமாகும். மன அழுத்தமும் எது கேளிக்கை, எது குதூகலம், எது படிப்பு, எது சிந்தனை என்ற புரிதல் இல்லாமையும் கூடுதல் காரணங்கள் ஆகும்.
உணவை குறைப்பதுதான் உடல் எடையை குறைக்கும் வழியா ஐயா?
அழகுக்காக மட்டும் உடல் எடையை குறைப்பதும் மிகவும் மெலிவதும் நல்லது அல்ல. இன்றைக்கு பல உணவு கட்டுப்பாட்டு முறைகள் உள்ளன. எல்லாம் நல்ல முயற்சிகள் தாம். ஆனால் அவற்றை பின்பற்றுவதற்கு நம் உடல் ஏற்றதாக இருக்கிறதா என்பதனை குடும்ப மருத்துவரிடம் கேட்டு முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு பலரும் இணையத்தை பார்த்து அம்முறைகளை மேற்கொள்கிறார்கள். சிலருக்கு அவை கேடு விளைவிக்கக்கூடும். ஒரேயடியாக எடையை குறைப்பது சரியன்று. குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் 1, 1.5 ஆண்டுகளில் எடையை கட்டுக்குள் கொண்டு வர முயல வேண்டும். உணவு உண்பதில் சில ஒழுக்கங்களை கடைபிடித்தாக வேண்டும். உணவுக்காக சமையலறையில் செலவிடும் நேரத்தை நம் நல்வாழ்விற்காக செலவிடும் நேரம் என நினைக்க வேண்டும்.
உடல் நலத்துக்காக உடலுக்கு நாள்தோறும் என்ன செய்ய வேண்டும் ஐயா?
நாள்தோறும் 45 நிமிடத்தில் 3 கிலோமீட்டர் நடைப்பயணம், 15 நிமிடம் யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, 7 மணி நேர தூக்கம், நாள்தோறும் 3 லிட்டர் தண்ணீர் அருந்துதல் ஆகியன அவசியம். எங்கோ விளையும் ஆப்பிளை சாப்பிடுவதை விட நமது ஊரில் விளையும் கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி, நெல்லி, வாழைப்பழம் ஆகியவற்றை காலை உணவுக்கு முன்பு சாப்பிடலாம்.
பள்ளிக் குழந்தைகளாகிய எங்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரைகள் யாவை?
நோய் வந்த பின்பு மருத்துவமனைக்கு செல்வதை விட வருமுன் காக்கும் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான தூக்கம் ஆகிய மூன்றும் உங்களை நலமாக வாழ வைக்கும். விலை உயர்ந்த உணவுதான் சரியான உணவு என்று எண்ணாதீர்கள். எளிமையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள், பழங்கள், சிறுதானியங்களை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். கணினி திரையிலும் கைபேசியிலும் விளையாடுவதை தவிர்த்து நாள்தோறும் ஓடியாடி விளையாடுங்கள். இரவு தூக்கம் மிகவும் இன்றியமையாதது. உரிய நேரத்தில் உறங்கச் செல்லுங்கள். அதிகாலையில் விழித்தெழுங்கள். இவற்றை பின்பற்றினால் உங்களை எந்த நோயும் நெருங்காது.
பெரிதும் பயனுள்ள செய்திகளை இன்று அறிந்து கொண்டோம். மிகவும் நன்றி ஐயா.
மிகவும் மகிழ்ச்சி. சென்று வாருங்கள். அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இதுவரை தமிழர் மருத்துவம் என்ற பாடப்பகுதியில் மருத்துவர் மூலம் நாம் தெரிந்து கொண்டது என்ன என்று சுருக்கமாக பார்ப்போமா? நாம் தமிழர் மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்ட முக்கியமானது வேர், பட்டை, இலை, பூ, கனி. நாம் ஆரோக்கியமாக வாழ நல்ல உணவு, நம் வாழ்வியல் முறைகள், நல்ல உடற்பயிற்சி, யோகா, நாம் தினமும் குடிக்கக்கூடிய தண்ணீர் 3 லிட்டராக இருக்க வேண்டும். அயல்நாட்டு பழங்களை தவிர்த்து நம் நாட்டில் விளையக்கூடிய கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி, நெல்லி, வாழை போன்ற பழங்களை நாம் உண்ண வேண்டும். தினமும் இரவு 7 மணி நேரம் கண்டிப்பாக நாம் உறங்க வேண்டும். தினமும் மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும். தியானம் பண்ண வேண்டும். யோகா செய்ய வேண்டும். நடைப்பயிற்சி. மேலும் தமிழர் மருத்துவமானது மருந்தில்லா மருத்துவம்.
இயற்கை மருத்துவம், நாட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், மருந்தில்லா வைத்தியம் என்பதனையும் அறிந்தோம். நாம் உண்ணக்கூடிய உணவுதான் நமக்கு அருமருந்து என்பதனையும் நாம் தெரிந்து கொண்டோம். அன்பான மாணவ செல்வங்களே, நாம் அனைவரும் மருத்துவர் சொன்ன முறையை பின்பற்றி வாழ்ந்து காட்டுவோம். ஆரோக்கியமான வாழ்வினை பெறுவோம். நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் பெற ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் இவை. நன்றி.